நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram பேசுகிறேன். எண்ணுள் கலந்து எண்ணில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது கிரகங்கள் பலமிழந்தும் அரசுத்தியம் கிடைத்தது எப்படி என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை பார்ப்போம். அடியேன் அடிக்கடி சொல்வது போல் என்னிடம் பலன் கேட்டு பயன் பெற்றவர்கள் ஜாதகத்தை பதிவாக பகிர்ந்து கொண்டிருக்கிறேன் என்பது உங்களுக்கு தெரிந்த விஷயம்தான். எனது முன்னாள் வாசகர், அதாவது பத்திரிகைகளை கட்டுரைக்கும் போது படித்தவர், பிறகு எனது நூல்களை வாங்கி படித்தவர், நமது காணொலியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருப்பவர். அவருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. அடியேன் பல முறை பல இடங்களில் கட்டுரையும் சரி காணொலியிலும் சரி அரசு உத்தியோகத்துக்கான விதிமுறைகள் நிறைய சொல்லியிருக்கிறோம். அதில் குறிப்பாக லக்கணத்திற்கு, லக்கணம் எதுவாக இருந்தாலும் லக்கணத்திற்கு 3, 6, 9, 10, 11 செவ்வாய்வான் என்று அவர் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று பலமாக இருந்துவிட்டால் அவருக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கும் என்பது ஒரு ஆணித்தரமான விதி. அந்த விதிப்படி இருந்தால் ஜாதகருக்கு அரசு பணிக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் சில துணைகளையும் காண வேண்டும். அந்த கருத்தை அவர் கவனமாக படித்து காணொலியும் கேட்டு, நமக்கு அது மாதிரி கிரகம் இல்லை, ஆனால் நாம் அரசு பணி இருக்கிறோம், இதற்கு என்ன காரணம், இதற்கு ஏதாவது பாடல் இருக்கிறதா அல்லது விதிகள் இருக்கிறதா என்று தெரிந்து கொள்வதற்காக அடியிடம் அலைபேசியில் தொலைபெற்று நேரில் வந்தார். வந்து அவர் ஜாதகத்தை தந்தார். அந்த ஜாதகத்தை பார்த்துவிட்டு, கிரகங்கள் பலம் இழந்திருந்தாலும் உங்களுக்கு அரசு பணி உண்டு, இந்த பாடல் சொல்கிறது என்று அந்த பாடலை பாடினோம். அந்த பாடல்படி அவர் கிரகம் அமைந்து அந்த திசாபுத்தி நடைமுறைக்கு வந்ததால் அந்த பலன் நடந்தது. இன்று அவர் அரசு பணியில் இருந்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட 15-18 வருஷமாக இருக்கிறார். இன்னும் தொடர்ந்து இருக்கிற வாய்ப்பு வருது. கிட்டத்தட்ட 25 அவருக்கு இந்த அரசு பணி உள்ள நுழையத்துக்கு வாய்ப்பு கிடைச்சது. இன்றைக்கி வந்து நிரந்தரமாகி நல்ல சம்பள உயர்வோடு சிறப்பாக இருக்கார். அதுக்கு என்ன காரணம் என்றால் அவர் ஜாதகத்தை பார்ப்போம். ஸ்க்ரீனில் பாருங்கள். இது ஒரு ஆண் ஜாதகம். 2/5/1981 6:30 AM. பிறந்த இடம் கரூர் மாவட்டம். 2/5/1981 6:30 AM. பிறந்த இடம் கரூர் மாவட்டம். கரூர் மாவட்டம். இது ஒரு ஆண் ஜாதகம். இவர் பாருங்க, லக்கணம் மேச லக்கணம். லக்கணத்தை ஸ்க்ரீனில் பாருங்கள். லக்கணம் மேச லக்கணம். லக்கணத்தில் சூரியன், லக்கணத்தில் சுக்கிரன், லக்கணத்தில் செவ்வாய், லக்கணத்தில் புதன். மேசத்தில் லக்கணத்துக்கு 4ஆம் இடத்தில் ராகு பகவான், லக்கணத்துக்கு 6ஆம் இடத்தில் கன்னியில் சனி பகவானும் குரு பகவானும், லக்கணத்துக்கு 10இல் கேது, லக்கணத்துக்கு 12ஆம் இடத்தில் மீனத்தில் சந்திரன். நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம், பாதம் முதல் பாதம், ராசி வந்து மீன ராசி. அம்சத்தில் எடுத்துக்கிட்டிங்களா விருட்சக லக்கணம், லக்கணத்தில் சுக்கிரன், தனுசு சந்திரன், மீனத்தில் குரு பகவான், மேசத்தில் சனி பகவான் கேது, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் சூரியன், துலாத்தில் புதன் ராகு, விருட்சக லக்கணம், லக்கண சுக்கிரன். இந்த ஜாதகர் பிறக்கும்போது 15 வருஷம் 11 மாதம் போந்தசை, கேது ஒரு 7 வருஷம், 23க்கு அப்புறம் சுக்கரசு ஆரம்பம். சுக்கரசில் ஜாதகருக்கு சுக்கரபத்தில் திருமணம் கிடைத்தது, அரசு பணியும் கிடைத்தது. ஆரம்பத்தில் நிரந்தரமில்லாமல் சேர்ந்தார், பின் நிரந்தரமாகிவிட்டது. மிகப்பெரிய ஒரு தொழிற்சாலையில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார். அதாவது குறைந்த உழைப்பில், அதாவது குறைந்த வருமானத்தில், அதாவது ஒப்பந்த ஊழியராக உள்ள நுழைந்து சில வருடங்கள் கஷ்டப்பட்டு இன்று நிரந்தர அரசு பணியாளர் மாறி உயர்ந்த சம்பளத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதற்கு காரணம் அவர் நம்முடைய வாசகர், காணொலி வாசகர். அவர் கேட்ட ஒரே ஒரு கேள்வி, ஐயா நீங்கள் அரசு உத்தியோகத்தை குறிப்பிடும் விதிகளில் என் ஜாதகத்தில் இல்லை, இருந்தும் எனக்கு அரசு உத்தியோகம் கிடைத்திருக்கிறது, அதற்கு என்ன காரணம், அதற்கு ஏதாவது பாடல் இருக்கிறதா, அல்லது வேறு சிறப்பு இதில் இருக்கிறதா என்று சொல்லுங்கள் என்று என்னிடம் அலைபேசி தொடர்பு கொண்டு நேரடியாக வந்து பலன் கேட்டு சென்றவர். அது மட்டும் இல்லாமல் அவர் நிறைய பலன் சொல்லி அனுப்பணும். அது வேறு விஷயம். நம்ம எடுத்துக்கிட்ட தலைப்பு கிரகங்கள் பலமிழந்திருந்தாலும் அரசு உத்தியம் கிடைத்தது எப்படி என்ற தலைப்பில் பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது இவர் ஜாதகத்தை பாருங்கள், பல கிரகம் சொல்லிட்டோம். இப்படி கிரகம் இருந்து இவர் பார்த்தீங்கன்னா சுக்கிரன், செவ்வாய், புதன் மூவருமே அஸ்தங்கம், குரு பகவான், சனி பகவான் வக்கரம். அப்போ ஜாதகத்தில் 5 கிரகங்கள் பலம் இழந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
பலம் இழந்த மாதிரி இருந்தும் அரசு பணி கிடைத்திருக்கிறது. அதற்கு ஒரே ஒரு பாடல் மட்டும் மிக அற்புதமாக சொல்கிறது. நவீன சிந்தாமணி ஜோதிட சிந்தாமணி ஒரு பாடல். போட்டிடும் உயிரோன் தக்க பருடைய கேந்திரத்தில் வீற்றிட வாக்கனோடு வெய்யன்மிகு பஞ்சமத்தோன் நோக்கிட வந்தோர் ஆட்சி நுணுக்கமும் அரசு இயக்கத்தில் ஊக்கம் பெற்று வாழ்வில் உயர்ந்திடும் வல்லோராமே என்று பாடல். அருமையான பாடல். மீண்டும் நினைவுபடுத்தும் பாருங்க. போற்றிடும் உயிரோன் தக்க புகழுடைய கேந்திரத்தில் வீற்றிட வாக்கானோடு வெய்யன் பஞ்சமத்தோன் நோக்கிட வந்தோர் ஆட்சி நுணுக்கமும் அரசு இயக்கம் ஊக்கம் பெற்று வாழ்வில் உயர்ந்திடும் வல்லோராமே என்பது பாடல். இந்த பாடலுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டீங்களா? ஒரு ஜாதகத்தில் லக்கணாதி லக்கணத்தில் ஆட்சி பெற்றிருக்க வேண்டும். போற்றிடும் உயிரோன், உயிரோன் லக்கணாதிபதி, தக்க புகழுடைய கேந்திரத்தில் லக்கணத்திலேயே ஆட்சி பெற்றிருக்கணும். அப்படி ஆட்சி பெற்று இரண்டாம் அதிபதியோடு பஞ்சமாய் சேர்ந்து லக்கணாதி பார்த்திடணும். நல்லா கவனி, இரண்டாவது விதி பாருங்க. முதல் விதி லக்னாதிபதி ஆட்சி பெறணும், அது லக்கணத்தில் இருந்தால் சிறப்பு ஒன்று. ரெண்டாவது பாருங்க, இரண்டாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் இந்த உயிரோன் லக்னாதிபதி பார்த்துடணும், அல்லது சேரலாம். அப்படி சேர்ந்துட்டா லக்னாதி நடைபெறும் காலத்திலோ அல்லது இரண்டோம் திசை நடைபெறும் காலத்திலோ அல்லது ஐந்தோன் திசை நடைபெறும் காலத்திலோ அந்த ஜாதருக்கு அரசால் நன்மை உண்டு, அரசு இயக்கத்தால் வாழ்வில் முன்னேறுவார் என்று பாடல். அப்பன் ஜாதகருக்கு பிறக்கும்போது பிறந்த திசை 16 வருஷம், கேதுசு ஒரு 7 வருஷம் முடிஞ்சு 23க்கு அப்புறம் சுக்கரசு ஆரம்பித்து சுக்கரசு இப்போ தான் முடிஞ்சிருக்கு. சுக்கரசு வந்து ஒரு திருமணத்தை, ஏன்னா இரண்டாம் அதிபதி அல்லவா, ஜாதகருக்கு 2 7 கூடிய கிரகம் லக்கணத்தில் பலமாக இருந்து லக்னோடு சம்மந்தப்பட்டார். அப்போ ஜாதகருக்கு சுக்கரசில் திருமணத்தையும் கொடுத்து சுக்கரசு உத்தியோகத்தையும் கொடுத்து சுக்கரங்க பார்த்தீங்கன்னா சுக்கரை வந்து முக்கியமாக எந்த கிரகத்துக்கு காரணத்துக்குன்னா அவர் வந்து காகிதத்துக்கு அதிபதி, காகிதம் பேப்பருக்கு அதிபதி. இவர் வந்து அரசு துறையில் காகித ஆலையில் பணிபுரிகிறார். பாருங்கள், இந்த சுக்கரசை இத்தனை சுக்கிர அஸ்தகம் தான். ஆனால் நல்லா புரிஞ்சுங்க, எந்த ஒரு ஜாதகத்திலுமே ஒரு கிரகம் நல்ல சுப ஆதிபத்தியம் பெற்ற கிரகத்தோட சாரத்தில் இருந்துட்டால் தீய பலன் தருவதில்லை. இவருக்கு பாருங்க, இந்த லக்கணத்துக்கு 2 7 கூடிய சுக்கிரன் சுயசாரம் பெற்றிருக்கார், சுயசாரம் பெற்றிருக்கார். அவருடைய சாரத்தில் புதன் இருக்கார், அவர் சாரத்தில் சூரியன் இருக்கார். ஆக மொத்தம் ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு சுபாதிபத்தி விட்ட கிரகத்தோடு கிரகங்கள் சேர்ந்தாலும் அவர் சாரம் பெற்றாலும் நற்பணித்தனம் இருக்குது, ஒரு ஆதாரமாக எடுத்துக்கொள்ளலாம்.
இரண்டாம் அதிபதி, அஞ்சாம் அதிபதி, லக்னாதிபதி இந்த மூவரும் கூடியோ தனித்தனியாக ஒருத்தர் தொடர்பு பெற்று பலம் பெற்று விட்டால் அந்த ஜாதகர் அவர் திசை நடைபெறும் காலத்தில் அரசு இயக்கத்தாலோ அரசு துறையிலேயோ அல்லது அரசியல்வாதியாக இருந்து மிக புகழ் பெற வாய்ப்புண்டு. அதற்கும் ஜாதகம் உதாரண ஜாதகம். அது மட்டும் போதுமா? நம்முடைய அடியேன் அடிக்கடி சொல்வது போல ஒரு ஜோதிடத்தில் பலன் சொல்வதற்கு ரெண்டு விதத்தை பயன்படுத்த சொல்லுவோம் அடிக்கடி. ஒன்று ஆதிபத்தியத்தை பயன்படுத்து, இரண்டாவது சுருதியை பயன்படுத்துன்னு சொல்லுவோம். இப்போ சுருதிப்படி இவர் ஜாதகருக்கு வந்து அரசு பணிக்கான விதி மிக அற்புதமாக அமைந்து விட்டது, திசையும் நடந்து விட்டது, பலனும் கிடைத்து விட்டது. சரி, நம்ம விதிகளை எடுத்துக்குவோம், அதாவது ஆதிபத்தியம் எடுத்துக்குவோம். ஒரு ஜாதகத்தில் பாருங்கள், ஒரு முதல் விதியை பாருங்கள், நம்ம துணை விதியை எடுத்துக்குவோம், சூட்சும விதியை எடுத்துக்குவோம். எந்த ஒரு ஜாதகத்திலும் லக்னத்துக்கு 10ஆம் அதிபதியும் ராசிக்கு 10ஆம் அதிபதி ஒன்று கூடி அவர் லக்கணத்துக்கும் ராசிக்கு கேந்திரத்தில் இருந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு நிரந்தர பணி உண்டு, நிலையான வருமானம் உண்டு. அந்த கோணத்தில் பார்த்தால் லக்கணத்துக்கு 10ஆம் அதிபதி சனி பகவான், மேச லக்கணத்துக்கு 10ஆம் அதிபதி சனி பகவான், மீன ராசிக்கு 10ஆம் அதிபதி குரு பகவான், இருவரும் இணைந்து விட்டார்கள். இணைந்து பலமாக இருக்காங்க. எங்கே பலமாக இருக்காங்க? ராசிக்கு பலமாக இருக்காங்க. ராசி கேந்திரத்தில் இருக்கிறனால இது மறைவை எடுத்துக்க முடியாது. அந்த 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 விதி ஒரு நிரந்தர பணியை, ஒரு நிலையான வருமானம் தரக்கூடிய அமைப்பை கொடுத்தது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்களா, இன்னொரு ஜாதகத்தில் அரசு கிரகமான சூரியன் செவ்வாய் இந்த இருவரும் லக்கணத்துக்கு மறையாமல் இருந்து ஒன்று ஆட்சியாகவோ அல்லது உச்சமாக இருந்து விட்டால் அவர்களுக்கும் அரசால் நிரந்தர ஆதாயம் கிடைக்கும். இவருக்கு பாருங்கள், மேச லக்கணம், லக்கண செவ்வாய் ஆட்சி, சூரியன் உச்சம். அப்போ லக்னாதிபதி பலம் பெற்று பஞ்சமாய் சம்பந்தப்பட்டு இருவரும் பலமாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு அரசால் நற்பலன் ஏற்படும். இது இரண்டாவது இது. மூணாவது பார்த்தீங்கன்னா, என்னுடைய குரு அடிக்கடி சொல்லுவார், ஒரு ஜாதகத்தில் குரு பகவானும் சனி பகவானும் வக்கரம் பெற்று லக்னத்துக்கும் ராசிக்கு கேந்திரத்தில் இருந்து விட்டால் அவர்கள் மிகப்பெரிய அரசியல்வாதியாக வருவார்கள் அல்லது அரசு துறை பணிபுரிவார்கள் என்பது ஐயாவின் ஆழமான கருத்து. அவர்கள் கற்றுக்கிட்ட ஒரு பாடம், குரு பகவானும் சனி பகவானும் இருவரும் கூடியோ தனித்தனியோ லக்கணது கேந்திரத்தில் அல்லது ராசி கேந்திரத்தில் வக்கரமாக இருந்துவிட்டால் அந்த ஜாதகர் பலமான அரசியல்வாதி அல்லது பலமான அரசு பணியாளர், அதிகாரின்னு சொல்லலாம். அந்த அமைப்பை கொடுத்துவிடும். அந்த கோணத்தில் பார்த்தால் இந்த மூன்றாவது விதியும் மிக அற்புதமாக பொருந்தி வருகிறது. அது மட்டுமா, எந்த ஒரு ஜாதகத்திலுமே ஒரு திருமணத்துக்கு அப்புறம் ஒரு செல்வாக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருக்கணும். லக்கணத்துக்கு 10ஆம் இடத்துல ராகு இருக்கணும். இப்போ 4 இருந்தால் 10க்கு வந்துடுவாங்க. அதுக்கு ஒரு பாடல் அருமையாக சொல்லுவாங்க பாருங்கள். பத்தினில் ராகு கேது பச்சமாக இருந்துட்டாலும் கைத்தொழில் நாளும் செய்து கஷ்டஜீவமாய் வாழ்ந்திருந்து பத்தினி மைந்தரோடு பாரில் நித்யானந்தமாய் வாழ்வான் பாட்டிருக்கு. இவருக்கு லக்கணத்துக்கு 4ஆம் இடத்தில் ராகு பகவானும் 10ஆம் இடத்தில் கேதுவானும் இருக்காங்க. இவருக்கு திருமணம் முடிஞ்சது, குழந்தைக்கு பிறந்தது, வாழ்க்கை தர உயர்ந்தது. இந்த பாடல் அற்புதமான பாடல்.
ஜாதக பாரியாந்து பாடல் வைக்கிறது. அருமையான பாடல். பத்தினில் ராகுகேது பச்சமாய் இருந்துட்டாலும் கைத்தொழில் நாளும் செய்து கஷ்டஜீவனமாய் வாழ்ந்திருந்து பத்தினி மைந்தரோடு பாரில் நித்யானந்தமாய் வாழ்வான் பாரின் பாட்டிருக்கிறது. அதன்படி இவருக்கு அற்புதமாக வாழ்க்கை அமைஞ்சது, வாரிசு வந்தது, நிரந்தர பணி அமைஞ்சது, நிம்மதியாக இருக்கிறார். எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லை, இவர் இன்னொன்று பாருங்க, ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல பாவர் இருந்து 4ஆம் அதிபதி 6 8 12 மறைந்து அவரை சனி குரு பார்த்துட்டார். அடியன் சொன்ன கருத்து அவருக்கு, உங்களுக்கு வந்து 4இல் பாவர் இருந்து 4ஆம் அதிபதி பாண்டியில் மறைந்து அவரை குருசனி சேர்ந்து பார்ப்பதால் உங்கள் பெயரில் உங்களோட பேரில் சொத்து வாங்க வேண்டாம். அப்படி வாங்கினால் அந்த சொத்து நிலைக்காது. ஒரு வீடே கட்டினாலும் சரி, ஒரு காலிமனையே வாங்கினாலும் சரி, எது செஞ்சாலும் சரி, உங்களுடைய மனைவியில் செய்யுங்கன்னு சொன்னோம். செய்தார், இன்று சிறப்பாக இருக்கிறார். காரணம், தன்னோட ஜாதகத்தில் அது மாதிரி பலன் வலுவாக இல்லை. அதாவது வீட்டுக்கு மட்டும், அரசு பணி வேறு, சொத்துக்கள் வேறு. வீடு அமையிறது மட்டும் தன்னுடைய மனைவி பேரை பயன்படுத்தி எனக்கு சிறப்பாக அமைச்சிருக்கார், நல்லா இருக்கார், தப்பில்லை. ஆக எந்த ஒரு ஜாதகத்திலும் கிரகங்கள் பலவீனமாக இருந்தாலும் கூட பலம் பெற்று, அதாவது ஸ்தான பலம் கெடாமல் ஆட்சி வீட்டிலோ அல்லது உச்ச வீட்டிலோ இருந்து கேந்திர கோணத்தில் இருந்து விட்டால் கிரகங்கள் பலம் இழந்தாலும் கூட நற்பலனை தரும் இருக்கு. இது ஒரு அற்புதமான உதாரண ஜாதகம். ஆக ஒரு ஜாதகத்தில் அடியின் அடிக்கடி சொல்லும் வாசகம், சுருதிகள் படி கிரகங்கள் அமைந்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரம் ஒத்துழைத்து விட்டால், அந்த பாடல் சுருதி என்ன சொல்கிறதோ அந்த சுருதியின்படி அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையில் சம்பவங்கள் நடந்தே தீரும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாலும் சரி, நடந்தே தீரும் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு அற்புதமான உதாரண ஜாதகம் என்று கூறி மீண்டும் அடுத்த போய் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.